ஃபிபனாக்சின்னு ஒரு தியரி ஒன்று இருக்குது. ஃபிபனாக்சி தியரிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா தெரியும், எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. ஃபிபனாக்சி தியரின்னு பேர். இது ஆக்சுவலாக இத்தாலியன் மேத்தமெட்டிஷியன் கண்டுபிடிச்சது. அதுக்கு முன்னாடி பிங்களான்னு ஒரு முனிவர் கண்டுபிடிச்சது தான், நம்ம நாட்டில் கண்டுபிடிச்சது தான் அது. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, இயற்கை தன்மையில் ஒரு ஸ்பைரல் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது. அந்த ஸ்பைரல் ஸ்ட்ரக்சரில் ஒரு கணக்கீடு இருக்குது. அது வந்து கோல்டன் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அந்த கோல்டன் ரேஷியோலாம் எக்ஸ் அதன்படி எக்ஸிஸ்ட் ஆச்சுனாக்க அப்போ தான் அது வந்து நிலைத்தன்மை பெறும். ஒரு பேராகட்டும் ஒரு பொருளாகட்டும் எதாக இருந்தாலும் ஒரு பேர் வைக்கும்போது அது வந்து இந்த ஃபிபனாக்சி அடிப்படையில் இருந்தால் தான், இயற்கை தன்மையில் அடிப்படையில் இருந்தால் தான். அதுக்கும் ஒரு கால்குலேஷன் இருக்குது. டோட்டல் நம்பர் மட்டும் இல்லை, பிரமிடு நம்பர்னு நம்ம செக் பண்ணுவோம். மொத்தம் நாலு ஃபேக்டர் இருக்குது. டோட்டல் நம்பர் மட்டும் பார்க்கக்கூடாது. பிரமிட் நம்பர்னு ஒன்று இருக்குது, ஸ்டார்டிங் லெட்ரு, ஃபைனல் லெட்டர்னு ஒன்று இருக்குது. இந்த நாலு லெட்டர்ஸும் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிருந்ததுனாக்க நிச்சயமாக அந்த பிராண்டோ அந்த சம்மந்தப்பட்ட ஆளோ எது சூழல் உருவாகிறது தானே, எல்லாமே ஒரு சூழல் உருவாகிறது, சூழ்நிலை உருவாகும், அதிர்ஷ்டகரமாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.